அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து நிறைய பேர் விளக்கு கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு ஏற்ற பதில் கொடுத்தேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நம்ம Thelivom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இன்று குடி நோயாளிகளின் குடிநோயின் இரண்டாம் நிலையை பற்றி சற்று பார்ப்போம். எப்படா சாயங்காலம் ஆகும் அப்படின்னு நினைச்சு கடைக்கு ஓடுற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இது இரண்டாம் குடி நோய் நிலைக்குரிய அறிகுறி ஆகும். இவங்க 6 மணிக்கு தான் உள்ள குடிக்கிறாங்க, உள்ள ஏத்துறாங்க. ஆனா 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே திட்டம் போட்டுருவாங்க. எப்படி போகணும், எப்படி போய் இறங்கணும், எதை வாங்கணும், எப்படி எடுக்கணும், எப்படி வெளியே வரணும் அப்படின்னு அருமையான திட்டமிடல் 4 மணிக்கு. இதான் சொன்ன தெளிவான ஒரு அறிகுறி. இது உதிர்நிலை. சில பேர் இருக்கிறாங்க கில்லாடிகள், அவங்க 12 மணிக்கே பிளான் போட்டுருவாங்க. 12 மணிக்கு பிளான் போட்டு சாப்பாட்டை மதிய சாப்பாடு அளவு குறைச்சிருவாங்க. ஏன்னா வயிற்று இடம் வேணும், அல்லது சீரணிக்காது அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு துல்லியமாக கணக்கு போட்டு காய் நகர்த்துவாங்க. 12 மணி, 2 மணி, 4 மணி, 6 மணிக்கு டவார்னு பாஞ்சிருவாங்க. இன்னும் மகா கில்லாடி இருக்காங்க, காலைல 9 மணிக்கே பிளான் போட்டுருவாங்க. காலை சாப்பாடு முடிஞ்சு 1 மணி நேரம் தான் டைம். 9 மணிக்கு அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, திட்டமிடுதல் படுபயங்கரமாக இருக்கும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 10 மணிக்கு எப்படி இருக்கணும், 12 மணிக்கு எப்படி இருப்பாங்க, 2 மணிக்கு, அப்புறம் 4 மணிக்கு நேரம் குறைய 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 விறுவிறுப்பு கூட தொடங்கும் உடம்புலையும் மனசுலையும். 6 மணிக்கு பாஞ்சிருவாங்க கடையில். இவெல்லாம் பாயும் புலிகள், உண்மைதாங்க இது. அப்ப இவர்கள் தண்ணீரை இழக்கிறார்கள். 6 மணிக்கு தான் உள்ள போகுது. ஆனா காலையில நான் சொன்ன மாதிரி 9 மணி இருந்தது, அது அந்த வறட்சி குடியானது உள்ள போயிட்டே இருக்கு, அவர்களை நிலைகுலைய செய்கிறது. அப்ப நினைச்சு பாருங்க, அப்ப நாள் முழுவதிலும் அவருடைய சிந்தனை என்ன எல்லாமே எதை பத்தி இருக்கு? அந்த போதையும் குடியை பற்றி தான் இருக்குது. அப்ப அலுவலகத்துல ஒழுங்கா வேலை செய்ய முடியாது, கேட்ட கேள்விக்கு நேராக பதில் சொல்ல தெரியாது, வளருவார்கள், தடுமாறுவார்கள், ஏடகுடமா பதில் சொல்லுவாங்க. இப்படி பல நிலைகளை பார்க்கலாம். ஒன்று மட்டும் உறுதி, இவர்கள் தன்னிலை இழந்து விடுவார்கள். வீட்டில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். மனைவி சொல்லியிருப்பாங்க, பெற்றவங்க சொல்லியிருப்பாங்க, பிள்ளைகள் நிறைய கேட்டிருப்பாங்க. இப்படி நிறைய ஒவ்வொரு தரப்புலையும் அவருடைய வேலை பாக்கி இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு மட்டும் என்னது தேவையானது? ஒன்றே ஒன்று, என்னது? அந்த 6 மணிக்கு கடைக்குள்ள பாயணும்.
அதனாலதான் சொல்றேன், இது ஒரு அந்த குடிநோயினுடைய தீவிர இரண்டாம் நிலைக்கு அவர்கள் தன்னை அறியாமலேயே அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். அப்ப முழுக்க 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 இது இரண்டாம் நிலையில அந்த போதையானது, குடியானது இவருடைய மனதையும் எண்ணத்தையும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியும். இப்ப இந்த நிலையில் இருக்கிறவங்க என்ன செய்ய முடியாது? அதை தவிர்க்க முடியாது, தள்ளி போடவும் முடியாது, வேண்டாம்னு சொல்ல முடியாது, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது, அல்லது இவ்வளவு வேண்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி பலவிதமான குழப்பமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த இரண்டாம் நிலையை சார்ந்த குடி நோயாளிகள். ஆனா வீட்டுல பிள்ளை கதறுவாங்க, எனக்கு நோட்டு இல்லை, புஸ்தகம் இல்லை, ட்ரெஸ் கிழிஞ்சு போயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் கூட போகணும், சுற்றுலா போறாங்க அப்படி பிள்ளைங்க கேட்பாங்க. மனைவி அவங்க குடும்பத்துல வீட்டுல நிறைய வேலைகள் இருக்கு, நிறைய பொருட்கள் வாங்கணும், கிச்சன்ல அது இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டே செல்வார்கள். அது எல்லாமே இவர்களுக்கு காதுல எடுபடவே எடுபடாது. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் போதை மட்டுமே. போதை அதனுடைய தாக்கம் வேணும், அப்படியே போதையில மிதந்து கொண்டிருக்க வேண்டும், வேற உண்மை கிடையாது. இப்படிப்பட்ட நபர்கள் என்ன சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், இவர்கள் இரண்டாம் நிலையை சார்ந்தவர்கள். இதிலிருந்து விடுபட முடியுமா? முடியும், முடியும். அது பின்னாடி பார்ப்போம் நம்ம. இப்போ ஒரு அந்த போதைக்கு குடிநோய்க்கு ஒரு விளக்கம் சொல்றேன், ஒரு வரையறை கொடுக்குறேன். முதல்ல இங்கிலீஷ் சொல்றேன். இது physical craving coupled with mental obsession. திரும்ப சொல்றேன், it is a physical craving coupled with mental obsession அப்படின்னு கேட்டா, தீவிர உடல் வேட்கையோடு கூடிய அதிதீவிர குடி வெறி ஆகும். அதிதீவிரமா இருக்கும் குடி வெறி, போதை வெறி. அதனால என்ன செய்ய முடியாது, அவங்களால வேணாம் அப்படின்னு சொல்லி வைக்க முடியலையே. இன்றைக்கு முக்கியமான நிகழ்ச்சி வீட்டு இருக்கு, அலுவலகத்தில் இருக்கு அப்படின்னு அதை நிர்ணயித்து நடத்த முடியல. அது வேண்டாம், அது முடிஞ்சிடட்டும் அப்படின்னு பார்க்க முடியல. காலத்தை தள்ளி போட முடியல அவங்களால. அதுக்கு மேல கேட்டால் அவங்க பதற்றம் அடைவார்கள். அந்த 6 மணிக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கல அப்படின்னு கேட்டா கோவப்படுவார்கள், எரிச்சல் படுவார்கள். வீட்டில இருந்து போன் பண்ணா அந்த மனைவி மேல சத்தம் போடுவார்கள், கோவப்படுவார்கள், பிள்ளைகள் மீது வெறுப்பை காட்டுவார்கள். ஒருவேளை அன்னைக்கு கடை லீவை போய் வச்சு ஏதோ காரணத்துல இன்னும் கொடுமையா இருக்கு. வீட்டுல வந்து பொருளை உடைக்கிறது, நாசம் பண்றது, தூக்கி எறிகிறது, சாப்பாடு சரியில்லை சொல்றது, தூக்கி வீசுறது எல்லாமே நடக்கும். ஏனென்றால் அவர்கள் அந்த போதை என்ற அரக்கனிடத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் ஒரு வகையில் அல்லது பல வகையில் இயலாதவர்கள். குடியை பொறுத்தவரை இவர்களால் கட்டுப்படுத்த முடியல. அப்ப இயலாதவர்கள், அதை வந்துட்டு அவங்களால அது மேலிருந்து வர முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்கள் அந்த போதைக்கு குடிக்கு அடிமையாகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அவங்க அடிமையாயிடுறாங்க, அவங்க சந்தோஷத்தை மட்டும் பார்க்குறாங்க. ஆனா பெற்றவர்களுடைய கனவை அவர்கள் சிதைக்கிறார்கள், பிள்ளைகளின் கனவை சுக்குநூறாக்குகிறார்கள், மனைவி வாழ வந்த மனைவியை பதற வைக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் மனைவிக்கு பதட்டம் தான். ஏன்னா அவர் பேசுற வார்த்தை ரொம்ப கொடூரமா இருக்கும். இந்த நிலையில் வாழ்பவர்கள் தான் நம்ம என்ன சொல்றோம், இரண்டாம் நிலை குடி நோயாளிகள் அப்படின்னு சொல்றோம். இவர்களுக்கும் தீர்வு உண்டு. அதை நம்ம போக போக நம்ம தெளிவாக பேசுவோம். மீண்டும் தெளிவோம். நன்றி, வணக்கம்.